ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி வீட்டுக்கு பெருமாள் வந்துட்டார். உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணன் அந்த வெங்கடேச பெருமாள் வீடு தேடி வந்துட்டார். வீட்டுக்கு விஜயம் பண்ணுறாரு. எப்படி சார் அப்படின்னா நாலாம் இடத்துல இருக்கிறாரு. நாலாம் இடத்துல நல்ல நிலைமையில சுக்கிரன் வீட்டில் இருக்கிறாரு. அடுத்து அஞ்சாம் வீட்டில் போய் ஸ்தான பலம் பெறாரு. அஞ்சாம் வீட்டில் குருவோட சேர்றாரு. ராசிக்கு ரெண்டு ஒம்பது கூடவன் வீட்டில் அஞ்சு எட்டு கூடவன் சேர்றது மிகச்சிறப்பு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து உங்களுக்கு வந்து இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் புதன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு நாலு ஒம்பது கூடையவன், சுகஸ்தானாபதி பாக்கியஸ்தானாபதி மூணாம் இடத்துக்கு போகிறாரு, செவ்வாய் வீட்டுக்கு போகிறாரு. சிறப்பு தான், சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குருக்கு வந்து சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. அருமையான அமைப்பு தான். குருவுக்கு சுக்கிரனும் புதனும் மறையாமல் இருக்கிறது கும்பராசிக்கு சால சிறந்தது. ராசிக்கு நாலு ஒம்பது கூடையவர்களும் அஞ்சு எட்டு கூடையவர்களும் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. நல்லா இருக்கும், சுகப்படுவீர்கள், லாபம் இருக்கும், வெற்றி கிடைக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும், திடீர் வரவு இருக்கும், திடீர் பணயோகம் இருக்கும். அந்த லட்சுமி நாராயண யோகம் பரிபூர்ணமாக ராசிக்கு இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் பாதசனியாக இருந்தாலுமே அடுத்து வக்கரம் அடைகிறார். பன்னெண்டாம் தேதி வருகிற பன்னெண்டாம் தேதி ஜூன் பன்னெண்டாம் தேதி வக்கரம் அடைஞ்சு பின்னோக்கி வராரு. கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். ராசிக்கு குரு பார்வை இருக்குது. எவ்வளோ வந்தாலுமே தாங்குவீங்க. எதையும் தாங்கும் எதையும், அடியே வானாலும் தாங்கிக் கொள்ளும் எதையும் இடி தாங்க முடியலன்னு சொன்ன மாதிரி இடி தாங்க முடியாமல் இருந்தீங்க, இனி இடியே தாங்குவீங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் தாங்குற சக்தியை குரு கொடுப்பார். ராசியில் ராகு இருக்கிறார், இருந்துட்டு போட்டோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் திருஷ்டி இருக்குது, திருஷ்டி இல்லைன்னு சொல்ல முடியாது. ராசிக்கு எட்டாம் இடத்துக்கும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கும் திருஷ்டி இருக்குது. தேக ஆரோக்கிய பிரச்சனையில் சில தேக ஆரோக்கிய தேக ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் வரும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுபோக லாபமும் கன்சாலிடேட்டாக கிடைக்காது. உங்களுக்கு வந்து லாபம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்காது, பிட்டு பிட்டாக தான் கிடைக்கும். லட்ச ரூபா வர வேண்டிய இடத்துல ஐம்பதாயிரம் வரும், ஐம்பதாயிரம் வேண்டிய இடத்துல இருபத்தஞ்சாயிரம் வரும். ஸோ பார்ட்டு பார்ட்டாக தான் கிடைக்கும், ஒரு தவணை முறையில் தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் சொல்கிற வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே கன்சாலிடேட் ஆகும். உங்களுக்கு வந்து கன்சாலிடேட் பண்ணுற கிரகம் வந்து யாருன்னா சுக்கிரனும் புதனும் தான். ஏன்னா சுக்கிரனும் புதனும் தான் சேர்ந்து செய்வாங்க. நாலு அஞ்சு ஒம்பது கூடியவர்கள், சரியா? அந்த கேந்திர கோணாதிபதிகளை தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பை, ஏற்றத்தை, முன்னேற்றத்தை, பொருளாதார முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. எந்த சிக்கல் இருந்தாலும் தீர்க்க வைக்கிறவர் கும்பராசிக்கு வந்து அந்த வெங்கடேச பெருமாள் தான், சரியா? வருகிற பதிமூணாம் தேதி நான் முதலே அந்த பரிகாரத்தை சொல்லிடுறேன், அந்த வழிபாட்டை சொல்லிடுறேன், அப்புறம் பலன்களை சொல்கிறேன். ஏன்னா பின்னாடி சொன்னோம்னா நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு முப்பது நிமிஷத்துக்கு பேசுவேன், பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியில் சொன்னோம்னா நிறைய பேர் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். ஒரு முகூர்த்தம் இது, ஒரு சூட்சும வழிபாடு, ஒரு முகூர்த்தம் மாதிரி தான் முக்கியமான விஷயம். இந்த ரகசியத்தை சொல்லிடுறேன். இந்த ரகசியத்தின்படி ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரகசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அன்றைக்கி தேதி நல்ல தேதியாக இருக்குது, அவ்வளோதான்.
இந்த பிரபஞ்சம் எல்லா நேரமும் நல்லா தாங்க இருக்குது. இப்போ கும்பராசிக்குன்னு எடுத்துட்டோம்னா சுக்கிரன் புதன் இவங்க சம்மந்தப்பட்ட நாட்கள் நட்சத்திரங்கள் ஓரைகள் நல்லாயிருக்கும். சுக்கிர நாள் வெள்ளிக்கிழமை, புதனுடைய நாள் புதன்கிழமை, சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம், புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம் ரேவதி கேட்டை. இந்த ஆறு நட்சத்திரமும் கும்பராசிக்கு சா பொருத்தமான நட்சத்திரங்கள் தான். இந்த நட்சத்திரங்களும் புதனுடைய சுக்கிரனுடைய நாட்களும் வர நாட்கள் வந்து உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். சரியா? அந்த நாள் அந்த நட்சத்திரம் அந்த ஓரை அன்னைக்கு சில பூஜைகள் பண்ணிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். வருகிற பதிமூணாம் தேதி இந்த அபூர்வம் நடக்குது. இந்த அற்புதம் வந்து பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி முப்பது வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்து இரவு எட்டு டு ஒம்பது சுக்கிர ஓரை. வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம் சுக்கிர ஓரையில் ஒரு சின்ன பூஜை பண்ணுங்க. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். அருமையான அமைப்பு. சரியா? குரு சந்திர யோகம், புதன் கூட சேர்ந்து இருக்கிறாரு, தசாங்க யோகம். ஸோ ராசிக்கு பதினொன்றாம் இடம் அஞ்சாம் இடம் வலுப்படுது. அதிர்ஷ்டஸ்தானமும் லாபஸ்தானம் வலுப்படுறதுனால அப்படியே பொங்கும் உங்களுக்கு. சரியா? பொங்கி வலியும், கொடுக்குற தெய்வம் கூடிய பற்றி கொடுக்குற மாதிரி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் இப்போ ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. ஸோ வருகிற பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு எட்டு டு ஒம்பது மகாலட்சுமி படம், விநாயகர் படம், பெருமாள் படம், இந்த மூணு படத்தையும் வீட்டில் வச்சுக்கோங்க. படத்தை வந்து சுத்தம் பண்ணி அதுக்கு வந்து குங்குமம் போட்டு வைங்க. உங்களுக்கு தெரியும் பூஜை ரூமில் என்ன செய்யணுமோ அதை ரொட்டீனை செய்யுங்க. வாழைப்பழம் வெத்தலை பாக்க வந்து படையலுக்கு வைங்க. கற்கண்டு வச்சுக்கோங்க போதும். கற்கண்டு ஸ்படிக கற்கண்டு வந்து பறைய இதுக்கு வச்சுக்கோங்க, நைவேத்தியம் பண்ணுங்க. இறை நாமத்தை சொல்லுங்கள், பெருமாள் நாமத்தை சொல்லுங்கள், மனமுருகி கும்பிடுங்க. கண்டிப்பாக பூஜையில் பெண்கள் இருக்கணும். ஏதோ பெண்கள் இருக்கணும், கன்னி பெண்கள் அல்லது சுமங்கல் பெண்கள் கண்டிப்பாக பூஜையில் இருக்கணும். பெருமாளுடைய நாமத்தை இதயபூர்வமாக சொல்லுங்கள், நாம வழியாக சொல்லுங்கள். இதயத்தில் நாபிக்கமலத்தில் ஆரம்பித்து உதடு வழியாக உச்சரிங்க. மந்திரத்துக்கு தெய்வம் அடிமை. ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, முராரி போற்றி, ஸ்ரீஹரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்பிலி அப்பனை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோழமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமி நேசனை போற்றி, திருப்பாக்கடலில் இருப்பவனை போற்றி, ஆதிசேஷில் வந்தவனை போற்றி, பாடலாத்து நரசிங்க பெருமாளை போற்றி, பள்ளிகுண்ட ஸ்ரீரங்கத்து பெருமாளை போற்றி, வடபத்திர சாயியை போற்றி, பிரச்சனா வெங்கடாஜலபதியை போற்றி, காஞ்சி வரதராஜ பெருமாளை போற்றி, அத்திவரதரையை போற்றி, அயக்கிரவரையை போற்றி, அழகிய சிங்க நரசிம்மரையை போற்றி, சங்கசக்கரதாரியை போற்றி, நூ நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் வாழும் லட்சுமி நாராயணா பெருமாளை போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் கூடுதலாக தெரியும், அந்த பாசுரம்லாம் தெரியும், அதெல்லாம் இன்னொரு நாள் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்கள். ஒன்றும் பெரிய பெருசாக தெரியலன்னா ஓம் லட்சுமி நாராயணா நமகான பதினெட்டு தடவை சொல்லுங்கள். சரியா? இறைவன் வந்து எப்படி கூப்பிட்டாலும் வருவார். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அதில் கும்பராசிக்கு வந்து ரொம்ப வேண்டியவர் சுக்கிரனும் புதனும். சரியா? கேந்திர கோணாதிபதி கண்டிப்பாக வருவார். அந்த ஸ்ரீபதி யோகம் நடக்கும். ஸ்ரீனா சுக்கிரன், பதினா பெருமாள். சரியா? அந்த ஸ்ரீபதி யோகம் உங்களுக்கு ராசிக்கு இப்போ மூணாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கனால தைரிய வீரியம் சுகஸ்தானம் பஞ்சமஸ்தானம் வலுப்படுது, பாக்கியஸ்தானம் வலுப்படுது. சுக்கிரன் மூணாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்து புதன் இப்போ அட் பிரசன்ட் நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. ஒம்பது பத்து பதினொன்று தர்ம கர்ம லாபஸ்தானங்கள் வலுப்படுகிறதுனால மிகச் சிறப்பாக இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், காரியங்கள் அனுகூலம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
சரியா? இந்த காலகட்டம் இன்றைக்கி வைகாசி பதினாறு ஆகிப்போச்சு, முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிப்போச்சு. இந்த காலகட்டத்திலிருந்து நான் அடுத்து வருகின்ற காலகட்டத்தை பார்த்தோம்னா பொருளாதார செழிப்பு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், அனுகூலமான பலன்களை தான் பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். சொந்த பந்தத்துக்கிட்ட உறவு சுகமாக சுகமாக இருக்கும். குடும்பத்தோடு எங்கேனாச்சும் கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. சிலருக்கு பொன் பொருள் சேர்க்கிற அமைப்பு இருக்கும். நகை கடைக்கு போயிட்டு வரலாம், இல்லைன்னா பாத்திர கடைக்கு போகலாம். பொண்ணு பொருள் வாங்கி சேர்த்து வைப்பீங்க உங்கள் பொருளாதாரத்துக்கு நிலைக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து எதனாச்சும் ஒரு பொருளை வாங்கி வைப்பீங்க. ஒரு ஹோம் அப்ளிகன்ஸ் ஒரு பொருள் வீட்டுக்கு கண்டிப்பாக வரும். கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யம் நல்லா இருக்கும். பெண்களால் ஆதாயம் இருக்கும். விருந்து உபச்சாரத்தில் கலந்துக்கிறவங்க. பெரியவரோட ஆதரவு இருக்கும். சரியா? பெரியவங்களோட ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. குரு வந்து ஒரு ஆலோசகன். அஞ்சாம் இடம் பஞ்சம ஸ்தானத்திலிருந்து ராசியை பார்க்குறாருன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் பெரியவங்களோட ஆலோசனை இருக்கும். வீட்டில் பெரியவங்களோட ஆலோசனை கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து நல்லா நல்வழிப்படுவீர்கள். வீட்டில் பெரியவங்க இருக்கிறது பெருமாள் இருக்கிற மாதிரி, வீட்டில் பெரியவங்க சொல்கிறது பெருமாள் சொல்கிற மாதிரி. அதனால் தயவு செய்து கும்பராசினியர்களை பெரியவர்களை கேளுங்க. பெரியவர்கள் எல்லாருமே உங்களை லைக் பண்ணுவாங்க. ஏன்னா குரு வந்து ஒரு பெரிய மனுஷன். குருனாலே என்ன ஆசான் தானே அர்த்தம். குரு வந்து இப்போ ராசிக்கு பஞ்சமஸ்தானத்துலேருந்து ராசியை பார்க்கறதுனால பெரியவரோட ஆசீர்வாதம் இருக்கும். அனைவருடைய விருப்பத்துக்கும் ஆளாவீங்க. இவ்வளவு நாள் மற்றவங்க உங்களை விருப்பம் இல்லாமல் இருந்தீங்க. கடந்த ஐந்து வருடமாக சென்மச்சனி பெரிய சென்னையில் வந்து ஏகப்பட்ட சிக்கல், இடியாப்ப சிக்கலில் இருந்தீங்க. இனிமேல் எல்லாமே மாறுது. சரியா நேரில் மிகச்சிறப்பாக இருக்குது. அடுத்த குரு பயிற்சி நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குரு அடுத்தடுத்து நல்ல காரியங்களை பண்ணுறாரு. அனைவரும் உங்களை லைக் பண்ணுவாங்க. அதுபோல் நீங்களும் நம்மளை லைக் பண்ணுங்கள். போதி ஜோதிடத்தில் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நேயர்கள் அனைவரும் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த நன்றி. உங்கள் பொற்பாதத்தை தொட்டு நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இந்த காலகட்டத்தில் பெண்களால் ஆதாயம் இருக்கும். விருந்து விழாவில் கலந்துக்கிறவங்க. பெரியவரோட ஆலோசனை கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். சரியா? சில பேருக்கு நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பற்று இருக்கும். தாய் வழி உறவுகளை எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறவங்க. வீடில் களைகட்டும். வீடு வந்து கொஞ்சம் விசேஷ விசேஷ விசேஷமான காரியங்கள் வீட்டில் நிறைய நடக்கும். அதே மாதிரி குலதெய்வம் பிரார்த்தனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. போயிட்டு வாங்க. சரியா நேர்களே? உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போங்க. சதயம், பூரட்டாதி, அவிட்டம் இந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு குலதெய்வ பூஜையை வச்சுக்கிறீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். அதுபோல் ஐந்தாம் இடத்துல இப்போ நல்ல கிரகங்கள்லாம் வருது. குரு புதன் இருக்கிறாங்க. ஸோ ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன் வர அன்னைக்கும் நல்லதான். ஸோ உங்களுக்கு இப்படி பார்த்தோம்னா புதன் வருகிறார். பஞ்சம பஞ்சமாதிபதியே பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றதுனால அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் இருக்குது. சரியா? குலதெய்வம் வந்து உங்களை காக்குது. குலதெய்வத்தின் வடிவில் அந்த வெங்கடேச பெருமாள் உங்கள் வீட்டுக்கு விஜயம் செய்கிறார். ஏன்னா புதன் வந்து பெருமாளோட அம்சம். வீட்டுக்கு விஜயம் செய்கிறதுனால நல்லா இருக்கும். இந்நேரம் பெருமாளை குலதெய்வமாக கொண்டவங்களாம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க ஒரு தடவை. சார் எங்கள் குலதெய்வம் வந்து பெருமாள் சார். பெருமாள்னா பெருமாளுடைய அம்சமாக இருக்கலாம், ராமராக இருக்கலாம், அழகராக இருக்கலாம். இப்படி பெருமாளோட அம்சம் நிறைய இருக்குது. பத்து அவதாரத்தில் எந்த அவதாரத்தில் எடுத்தாலும் சரி பெருமாளோட அம்சம் கொண்ட சாமியாக இருந்துச்சுன்னா அந்த குலதெய்வ கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. வலிமை அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் போனீங்கன்னா அந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு நல்ல சக்தியை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். உங்கள் கஷ்டமெல்லாம் தீரும். உங்கள் கஷ்டம், கடன், பிரச்சனை, எந்த பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையெல்லாம் தீரும். சரியா? அதனால் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கும்பராசியில் துலா லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் குலதெய்வ வழிபாடு கூடுதல் சிறப்பை தரும். தனுசு லக்கணம், மீன லக்கணத்துக்கும் நல்ல ஒரு மதிப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, நான் இந்த லக்கண ரீதியாக புத்திகளை வந்து அடுத்து வருகின்ற வீடியோவில் போடுறேன். நான் இப்போ வந்து இந்த குலதெய்வத்துக்கு ஆரம்பித்ததுனால தான் இந்த தகவலை சொல்கிறேன். ஸோ குலதெய்வத்துடைய அருள் இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போங்க. குலதெய்வத்துக்கு கொடுத்துக்கு கோயிலுக்கு தனியாக போகாதீங்க, குடும்பமாக போங்க, அதுதான் முக்கியம். சில பேர் தனியாக போவாங்க, அது சூழ்நிலையை பொறுத்து. இருந்தாலும் மனைவி மக்களோடு போனீங்கன்னா கூடுதல் சிறப்பு. கூடுதலாக பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து தந்தையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். தந்தை அப்பா அப்பா வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அப்பாவோட ஆலோசனை உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். அப்பா வழி உறவுமுறைகள், சித்தப்பா, பெரியப்பா, அத்தை இவங்கெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்பிங் பண்ணுவாங்க. சிலருக்கு வந்து இதன் மூலியமாக வெளிநாடு வெளிமாநில யோகமும் இருக்கும், வெளிநாட்டுக்கும் போயிட்டு வரலாம். ஸோ வாய்ப்புகளை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க நேயர்களே. தொழில் பண்ணுறவங்க, வேலை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, வேலை பார்க்குறவங்க, பணியாளர்கள் நல்லா உற்சாகமாக பண்ணி பார்ப்பாங்க, அதனால் நல்லபடியாக இருக்கும். சரியா? வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களும் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்குது. மேலதிகாரியோட பாராட்டு இருக்கும், எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகம் உத்தியோகத்தில் வந்து அரசு உத்தியோகத்துக்கு கூடுதல் வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா நாலாம் இடத்துல சூரியன் இருக்கிறார் வைகாசி மாதம் வரைக்கும், பத்தாம் இடம் சம்மந்தப்படுறாரு. சரியா? மிகச்சிறப்பாக இருக்குது. பத்து கூடிய சூரியனும் செவ்வாயும் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ அரசு சம்மந்தப்பட்ட காரியத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும். ஜூன் ஆறுக்கு மேலே செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துக்கு போயிடுவார். ஏழாம் இடத்துல போய் கேது கூட சேர்ந்து சூட்சும உலகில் இருப்பார். அது கொஞ்சம் சிக்கல் தான், அதுக்கு நான் வந்து அடுத்து சொல்கிறேன் நான், இல்லைன்னா தனியாக வீடியோ போடுறேன். செவ்வாய் நிலைப்பாடு இப்போ வரைக்கும் நல்லா இருக்குது. ராசிக்கு மூணு பத்து கூடியவன் வந்து இப்போதைக்கு நல்லா இருக்கிறாரு. அடுத்து ஜூன் ஆறாம் தேதிக்கு மேலே ஏழாம் இடம் எட்டாம் இடம் நோக்கி போகிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, இதுதான் பிரச்சனை. ஜோதிடத்தில் வந்து பார்த்தோம்னா கிரக நிலைகள் அமைப்பில் ஒன்பது கிரகங்களுமே எப்பயுமே நல்லா இருக்காது. ஒரு அஞ்சு கிரகங்கள் நல்லா இருக்கும், மீதி நாலு கிரகங்கள் சுமாராக தான் இருக்கும். இப்போ சனி பகவான், செவ்வாய், ராகு, கேது இவங்க நாலு பேருமே மத்தியம பலனை தான் கொடுப்பாங்க. சரியா? பிலோ ஆவரேஜ் தான். சுக்கிரன், புதன், சூரியன், குரு இந்த நாலு கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. இப்படி தான் பிரித்து தான் கிரகங்கள் பலன்களை கொடுக்கும். சுக்கிரன்னா உங்கள் ராசிக்கு நாலு ஒம்பது கூடியவன், சுகஸ்தானாபதி, பாக்கியஸ்தானாபதி, வீடு, மனை, வண்டி, வாகனம், அப்பா, அப்பா வழி உறவுகள், அதுபோக மற்ற காரியங்கள், பூஜை, புனஸ்காரம், கோயில், தோட்டம், துறவு, விவசாயம் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அடுத்து புதன் அஞ்சு எட்டு கூடியவன், பிள்ளைகள், அதிர்ஷ்டம், குலதெய்வம், அப்புறம் மற்றபடி நிறைய சொல்லிட்டு போகலாம். அஞ்சாம் இடம் வந்து புத்திசாலித்தனம், படைப்பாற்றல், உங்களோட சொந்தமாக நீங்கள் செய்கிற இன்வால்மெண்ட்டு இதெல்லாம் வந்து அஞ்சாம் இடம் குறிக்கும். அதிர்ஷ்டம் இதெல்லாம் வரும். எட்டாம் இடம் வந்து தூரதேசம், தேக ஆரோக்கியம், தூரதேசம், எதிர்பாராமல் நடக்கிறது, வம்பு வழக்கு, வர விபத்துக்கள், அவமானங்கள் இதெல்லாம் எட்டாம் இடத்தை குறிக்கும். இதில் வந்து புதன் நல்ல நிலைமையில இருந்தார்னா எட்டாம் இட கெடுபலங்கள்லாம் குறைஞ்சிருக்கும். புதன் கெட்டு போயிட்டாருன்னா எட்டாம் இட கெடுபலங்கள் அதிகமாக இருக்கும். அந்நேரம் தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஏன்னாச்சும் வண்டி வாகனத்தில் போகும்போது கீழே விழுகிறது, எதிர்பாராத பிரச்சனைகள், அவமானங்கள், வம்புகள், வழக்குகள், பிரச்சனைகள்லாம் புதன் கெட்டு போகும்போது தான் வரும். ஓகே நேரில் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த கிரகங்களுடைய ஆதிபத்தியங்கள் வந்து இப்போதைக்கு நல்ல நிலைமையில இருக்குது. குரு, புதன், சுக்கிரன், சூரியன் நல்ல நிலைமையில இருக்கனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
தொழில் வியாபாரத்தில் நல்லபடியாக தான் இருக்கும். சரியா? அதே மாதிரி வந்து இடை இடையூறுகள் எதுவுமே இருக்காது. சரியா? இடையூறுகள் எல்லாமே இருப்பீங்க. அரசு வழியில் நல்ல அலுவமான போக்கு போக்கு இருக்கும். திடீர் பண வரவு இருக்கும். போட்டிகளை சமாளித்து ஈஸியாக வெற்றி பெற்றுருவீங்க. எந்த போட்டி, மறைமுக எதிர்ப்பு எதாக இருந்தாலும் அடிச்சு தூள் கலப்பி நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி பெண்கள் குடும்பத்தின் கண்கள், பெண்கள் தான் முக்கியம். இப்போ வந்து மூணாம் இடத்துக்கு சுக்கிரன் போகிறாரு. ஸோ மூணாம் இடத்துக்கு போய் ஒன்பதாம் இடத்துக்கு பார்க்கறனால பெண்கள் ஓரளவு தைரியமாக இருப்பீங்க. கும்பராசி பெண்கள் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, ஃபோர்ஸாக இருப்பீங்க. குடும்பத்தில் உங்களுடைய ஆளுமை அதிகாரம் நல்லபடியாக வெளிப்படும். பெண்கள் குடும்பத்தில் ஆனந்தமாகவும் இருப்பீங்க, ஆற்றலாகவும் இருப்பீங்க. உங்கள் தோழிகளோட ஆதரவு இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க உதவிகரமாக இருப்பாங்க. ஏன்னா மூணாம் இடத்துல சுக்கிரன் வரதுனால அக்கம் பக்கம் சொந்த பந்தங்கள்லாம் ஒரு வந்துட்டு போவாங்க. கணவன் மனைவி கிட்ட அந்த உறவு நல்லபடியாக இருக்கும். வேலைக்கு போகிற பெண்களுக்கு நல்ல ஒரு பலன் இருக்கும், பெனிஃபிட் இருக்கும். சுய தொழில் பண்ணுற பெண்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ கும்பராசிக்கு அடுத்து வருகிற காலங்கள் பெண்கள் பெண் கும்பராசி பெண்களுக்கு நல்லா இருக்குது. சரியா? குறிப்பாக ஒரு முப்பது வயசுலேருந்து அறுபது வயது உட்பட்ட பெண்கள் இவங்க தான் வந்து கொஞ்சம் பெர்ஃபார்மில் இருப்பாங்க. ஒன்று அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க, இல்லை தனியார் உத்தியோகம் பார்ப்பாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு வேலையில் இருப்பாங்க, சுய தொழிலோ இல்லைன்னா ஒரு கம்பெனிலேயே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அறுபது வயதுக்கு மேலே எல்லோரும் ரிட்டையர்டாகி வீட்டில் இருப்பாங்க. சரியா? அதுக்காக அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாத்தையும் நான் ஒதுக்க விடலை. அவங்களுக்கு வந்து கமிட்மெண்ட் கம் கம்மியாக தான் இருக்கும். ஜோதிடத்தில் பலன்கள் எப்பவுமே வந்துங்க ஓடுற குதிரையில் தாங்க பணம் கட்டணும். யார் கமிட்மெண்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் பலன் சொல்லணும். எண்பது வயசு முதியோருக்கு போய் பணத்தை பலன் சொல்ல, எண்பது வயசில் வாழ்கிறதே பெரிய விஷயம். அவனுக்கு வந்து வாழ்கிற வாழ்க்கையே வந்து போனஸ் தான், அதான் பலன். இப்போ இந்த வீடியோ கேட்குற எண்பது வயசில் ஒரு ஒருத்தர் இருக்கிறார், ஒரு பெரியவர் இருக்கிறாருன்னா அவருக்கு வந்து பலன் என்னென்னா, சந்திரன் நல்லா இருந்தால் போதும், உடலும் மனமும் நல்லா இருக்கும். உடலும் மனமும் நல்லா இருந்தால் உயிர் அதிகமாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு உடலும் மனமும் கெட்டு போகும்போது தான் பிரச்சனை வரும். சரியா? மனப்பிரச்சனை உடல் பிரச்சனை வரும்போது தான் உயிருக்கு பிரச்சனை வரும். ஸோ மனமும் உடலும் நல்லா இருக்கணும், சந்திரன் நல்லா இருக்கணும். அவர் வந்து என்ன பண்ணணும், சந்திரனை நமஸ்காரம் பண்ணணும், அம்பாள் வழிபாடு அதிகமாக பண்ணணும். எண்பது வயசுக்கு மேற்பட்டவங்க பொதுவாக யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி. ஏன்னா எண்பது வயதுக்கு மேலே ஒரு மனிதருக்கு வந்து உடலும் உள்ளமும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தாருங்க, திடீர்னு உடம்புக்கு முடியாம போயிருச்சுங்க, ஏதோ நினச்சார் போலுக்கோ அப்படியே ஆள் போய் சேர்ந்துட்டாருங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. எண்பது வயதுக்கு மேற்பட்டவங்களுடைய இறப்பை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, வயோதிகம் ஆகிருக்கும், ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும், உடல் உடலும் மனதும் ஒத்து போகாது, டக்குன்னு ஒரு ஷாக் ஆயிரும், மன ரீதியாக பாதிக்கப்பட்டுருவார். அவருக்கு வந்து ஆள் நல்லா இருக்க மாட்டார், போய் சேர்ந்துருவார். ஸோ எண்பது வயதுக்கு மேற்பட்ட யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அம்பாள் வழிபாடு தான் பண்ணணும். சந்திரனை வந்து வலுவாக கும்பிடணும். சரியா? சந்திரன் எந்த அளவுக்கு உங்களுக்கு துணை பெறுவானோ அந்த அளவுக்கு ஆயுள் நீடிக்கப்படும். அதுபோக உங்கள் ராசியில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் அட்டமாதிபதி, லக்கணாதிபதி, தசாநாதன்லாம் வலுத்திருந்தாங்கன்னா கூடுதல் ஆயுள் கிடைக்கும். சரியா? சந்திரன் ரொம்ப முக்கியங்க. அதை தாங்க ராசியில் தூக்கி சந்திரனை வச்சுருக்காங்க. சந்திரனுக்கு ஏன் அவ்வளோ மதிப்புனா, சந்திரன் ராசியில் இருக்கிறாருன்னா உடலுக்கும் மனதுக்கும் சொந்தக்காரன். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, சிம்ப ராசியாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் சரி, சந்திரன் வளர்க்கணும். சந்திரன் வளர்க்கலான்னு ஒன்றும் செய்ய முடியாது. சரியா? மனம் கெட்டு போயிடும். மனம் கெட்டு போச்சுன்னா உடலும் கெட்டு போயிடும். ரெண்டும் கெட்டு போச்சுன்னா ஆள் ஒன்றுக்கு உருப்பட மாட்டான். நாலு நயா பிசாக்கு உருப்படாமல் போயிடுவான். சல்லி காசுக்கு பிரயோஜனப்பட மாட்டான். உண்மை.
இதெல்லாம் உண்மை. சில பேர் சந்திரனை பற்றியே பேச மாட்டாங்க. அப்படியே போதி இது நம்ம வேத ஜோதிடத்தை திறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யூடியூப்பில் அவர் வந்தார் இவர் வந்தார் எல்லா கிரகத்தையும் சொல்லுவாங்க, சந்திரனை பற்றி சொல்லவே மாட்டாங்க. சந்திரன் தாங்க மெயின். அதான் சந்திரனை தூக்கி தாய் ஸ்தானத்தில் வச்சுருக்கான். ஒரு பிள்ளைக்கு தாய் தான் முக்கியம். தாய் அடையாளம் கட்ட போய் தான் அனைவரையும் தெரியும். தாய் தான் அடையாளம் கட்டுறா. தாப்பேன் உனக்கு இவன் தாண்டா தாய்ப்பேன் அப்படின்னு சொல்கிறவ தாய் தான். ஒருத்தனுக்கு தாப்பனை அடையாளம் கட்டுறவளே தாய் தான். தாய் அடையாளம் கட்டலன்னா தாப்பேன் தெரியாமல் போயிடும். சரியா? இதெல்லாம் உண்மை, யதார்த்தம். ஓகே, நம்ம எங்கேயோ வெளியே வந்துட்டோம் ஸ்கிப் ஆகி. ஆனால் உண்மை தான். வேத ஜோதிடத்தில் சந்திரனுக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்குது. சரி சார், இப்போ வந்து லட்சுமி நாராயண யோகம் இருக்குது. வெங்கடேச பெருமாள் கும்பராசிக்கு வீட்டுக்கு வந்துட்டாரு, நல்லா வாரி கொடுக்குறாருங்கிற நல்லா தான் பார்க்குது. அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தொன்னாம் தேதி மே முப்பத்தொன்னாம் தேதி அதிர்ஷ்ட நாளாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி, மூணாம் தேதி, ஏழாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பதிமூணாம் தேதி இந்த நாட்கள்லாம் நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட எண் மூணு ஏழு, குருவும் கேதுவும் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. சரியா? மூணாம் எண்ணும் நாலா ஏழாம் எண்ணும் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. வருகிற ஜூன் நாலாம் தேதி சந்திராஷ்டமம். ஜூன் நாலா நாலு அஞ்சு ஆறு மூணு நாள் சந்திராஷ்டமம். கவனமாக இருந்துக்கோங்க. எதுவும் புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம். அப்படி எதுவும் செய்கிற இருந்ததுன்னா விநாயகர் பெருமானை கும்பிட்டுக்கோங்க. விநாயகர் பெருமானை கும்பிட்டு காரியத்தை செஞ்சீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஓகே, இப்போ கிரக நிலைகள்லாம் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்குது. எக்ஸ்பர்ட் செவ்வாய், செவ்வாய் சனி சரியில்லை. சனி பகவான் ரெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. இதில் வந்து ராசிக்கு வந்து எட்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் திருஷ்டி, சனி பார்வையும் ராகு பார்வையும் இருக்குது. திருஷ்டிக்கு என்ன பண்ணணும்? கற்பனசாமியை கும்பிடணும். சரி, அதுபோக செவ்வாய் வேற வந்து ராகுவை பார்க்குறாரு. இதுக்கு வந்து காலபைரவரை கும்பிடணும். இப்போதைக்கு நீங்கள் வீட்டில் பெருமாளை கும்பிட்டாலும் சரி, வெளியே கோயிலில் போய் ரெண்டு பேரும் கும்பிடணும் கண்டிப்பாக. இந்த ரெண்டு பேரும் வீட்டில் வெளி கோயிலில் தான் கும்பிட முடியும், வீட்டில் வச்சுலாம் கும்பிட முடியாது. காலபைரவரையும் கற்பனசாமி கும்பிட முடியாது. இவங்கெல்லாம் காவல் தெய்வங்கள், துடிப்பான தெய்வங்கள். சரியா? காலத்தை நிர்ணயம் பண்ணுறவங்க. அதனால் என்ன செய்யணும்னா, நீங்கள் மாதம் ஒரு சனிக்கிழமை, ரெண்டாவது சனி அல்லது நாலாம் சனி அன்றைக்கி வந்து கற்பனசாமி வழிபாடு பண்ணிடுங்க. தேய்பிறை அஷ்டமி வரும். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க அடுத்து. ஏன்னா செவ்வாய் வந்து ராகுவை பார்க்குறாரு. ஜூன் ஆறாம் தேதிக்கு மேலே பர்ஃபெக்டாக ராகுவையும் பார்ப்பார், சனியும் பார்ப்பார். ஏழாம் பார்வையில் ராகுவை பார்ப்பார், எட்டாம் பார்வையில் சனி பார்ப்பார், ராசியும் பார்ப்பார், ராசி நாதனையும் பார்ப்பார். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கண்டிப்பாக காலபைரவர் வழிபாடு பண்ணிருங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை கும்பிடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? அடுத்தடுத்து தகவலை சொல்கிறேன் நான், பொறுமையாக பாருங்கள். தேய்பிறை அஷ்டமி என்னைக்கு சார் வருது அப்படின்னு அதையும் சொல்கிறேன். நான் எப்பவுமே கொஞ்சம் அலர்ட்டாக தான் இருப்பேன். தேய்பிறை அஷ்டமி வந்து பதினெட்டாம் தேதி வருதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், பதினெட்டாம் தேதி. பதினெட்டாம் தேதி உங்களுக்கு வந்து மதிய மதியமே ஆரம்பிச்சிடும். சப்தமி காலையிலே முடிஞ்சிருது பத்து பதினோரு மணியோட. ஸோ பதினெட்டாம் தேதி ஜூன் பதினெட்டாம் தேதி இரவு கோயிலுக்கு போங்க. அன்றைக்கி என்ன கிழமை? புதன்கிழமை தான். ஆனி நாலாம் தேதி புதன்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது. சரியா? புதன் உரையிலே போங்க, நல்லதான். வந்துருச்சு பார்த்தீங்களா? புதன் வந்துட்டார் பார்த்தீங்களா? பெருமாள், உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணன் புதன் ரூபத்தில் வராரு. ஸோ புதன்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது சிவன் கோயிலில் போய் காலபைரவரை கும்பிடுங்க, சிறப்பாக இருக்கும். சரியா? ஏன்னா சிவன் கோயிலில் தான் காலபைரவர் இருப்பார். ஸோ இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு வழிபாடு என்ன சொல்லியிருக்கிறேன்னா, வீட்டில் ஒரு வழிபாடு பண்ணுங்க. அது பதிமூணாம் தேதி, ஜூன் பதிமூணாம் தேதி. அதுபோக ஜூன் பதினெட்டாம் தேதி நீங்கள் போய் புதன்கிழமை சிவன் கோயிலில் காலபைரவரை கும்பிட்டுருங்க. அடுத்து வந்து ஏதோ ஒரு சனிக்கிழமை நாலாம் சனி ரெண்டாம் சனி கருப்பணசாமியை கும்பிடுங்க. இந்த மூணு வழிபாடு தான் இப்போதைக்கு. இதை செய்யுங்க, நல்லாயிருக்கும். இந்த ஜூன் மாதம் சிறப்பாக போகும். சரியா? இதுதான் இப்போதைக்கு நான் சொன்ன வழிபாடு. இதை அப்படியே மாறாமல் வச்சுக்கோங்க. அடுத்து செவ்வாய் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு, நல்ல விதமாக பார்க்கப்படாது. அடுத்து வீடியோ போடுறேன். ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்து என்னென்ன வேலைகள் செய்வார். ஏழாம் இடத்துல இருக்க செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்ப்பார், ராசியை பார்ப்பார், ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். கர்ம ராசி ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்கள் தொழிலை பார்க்குறாரு, உங்களையும் பார்க்குறாரு, உங்கள் வீட்டையும் பார்க்குறாரு. இப்படி தான் எடுத்துக்கணும். கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் தான். அதுக்காகத்தான் வந்து கற்பனசாமி வழிபாடையும் காலபைரவர் வழிபாடையும் சொல்கிறேன். இதெல்லாம் ஓரளவு தாக்கு பிடிக்கணும்னா வீட்டில் அந்த பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெருமாளை கும்பிடுங்க. சுக்கிரனுடைய அனுக்கிரமும் பெருமாளுடைய அனுக்கிரமும் வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். சரியா? தலைக்கு வந்து தலைப்பானோட போயிடும், மலை போகிற வல வல வினைகள்லாம் பனி போல் தீர்த்து போயிடும். நல்ல விதமாக இருக்கும், நல்லா இருக்கும். சரியா நேர்களே? ஸோ இந்த ஜூன் மாதம் பார்த்தோம்னா நல்லா தான் இருக்குது. செவ்வாயை தவிர மூணு பத்து கூடையவனை தவிர மற்றதெல்லாம் நல்லா தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குது, செவ்வாய் என்ன பலன்களை கொடுக்காருன்னு அடுத்த வீடியோவில் பா போடுறேன், பாருங்கள். தொடர்ந்து வீடியோ போடுங்க, தகவல் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா வீட்டில் எப்பயுமே ஒரு எலுமிச்சை மரம் இருக்கணுங்க. காலபைரவர் வழிபாடு பண்ணுறீங்க, இல்லைன்னா கருப்பணசாமி வழிபாடு பண்ணுறீங்க. இப்போ வந்து ஏழரை சனியில் இருக்கிறீங்க, பாத சனியில் கையில் கருப்பு கயிறு இருக்கணும். வலது கையில் ஒரு கருப்பு கயிறு கட்டியிருக்கணும். கருப்பணசாமி கோயிலுக்கு கொண்டு போய் கயிறை கொடுத்து மந்திரிச்சு கட்டி வச்சுக்கோங்க. எலுமிச்சை மலத்தை வாங்கிட்டு கொண்டு போங்க. அவர் கோயிலில் மந்திரிச்சு கொடுப்பாரு. கருப்பணசாமி கோயிலில் மந்திரிச்சு கொடுப்பாங்க, காலபைரவருக்கும் கொடுப்பாங்க. சரியா? சிவனம்சம் உள்ள கோயிலெல்லாம் எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க, அம்மன் கோயிலும் கொடுப்பாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம காலபைரவர் கருப்பணசாமி கோயிலில் போய் எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு ஒரு வீட்டில் வச்சுக்கோங்க, அது ஒரு நல்லதே கொடுக்கும். சரியா நேர்களே? இதெல்லாம் வந்து அவுட் சோர்ஸ், வெளியே உள்ள பிரச்சனைகள். வீட்டு பிரச்சனைகள்லாம் பெருமாள் தீர்த்துருவார். வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. சுக்கிரனும் புதனும் அந்த பலனை கொடுத்துருவாங்க. ஸோ இப்போதைக்கு சுக்கிரன், சூரியன், புதன், குரு இந்த நாலு கிரகங்கள் கும்பராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்குது. செவ்வாய், சனி, ராகு நல்ல பலன்களை கொடுக்கல. ஸோ அந்த நல்ல பலன்களை கொடுக்காத கிரகங்களுடைய தெய்வங்கள் காலபைரவரும் கருப்பணசாமியும் கும்பிட்டிங்கன்னா நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும், பிரச்சனை சரியாக பெறும். இது போக உங்கள் ராசிக்கு லக்கண ரீதியாக சில ப தசாபுத்திகள் நடக்கும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லக்கண ரீதியாக தசாபுத்தி நடக்கும். சரியா? உங்களுக்கு வந்து புதன் திசையோ கேது திசையோ சுக்கிர திசையோ சூரிய திசையோ சந்திர திசையோ இது ஏதோ ஒரு நஸ் தசை நடக்கும். அந்த திசைக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். புதன் திசை நடக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு மத்தியம பலன் நடக்கும். சூரிய திசை நடக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனி மாதம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திர திசை நடக்கிறவங்களுக்கும் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஏன்னா சந்திர திசைக்கு வந்து ரெண்டே கால் நாளுக்கு ஒரு மாறுவார். சந்திரனை மட்டும் பிடிக்க முடியாதுங்க. நான் முதல்ல சொன்னேன் அந்த வீடியோவில் சந்திரனுக்கு எவ்வளோ மதிப்பு இருக்குன்னு. ஸோ சந்திர திசை நடக்கிறவங்க கண்டிப்பாக ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. செவ்வாய் திசை நடக்கிறவங்களும் நல்லா இல்லை. சரியா? செவ்வாய் திசை நடக்கிறவங்களும் நல்லா இருக்காது. பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நல்லா இருக்காது. ஜூன் ஆறுலேருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் நல்லா இருக்காது. இதெல்லாம் எப்படி நான் புள்ளி வரமாக சொல்கிறேன்னா அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் பஞ்சாங்கத்தை எடுத்து கட்டம் போட்டு எழுதிக்கிட்டே இருப்பேன். எனக்கு இதான் வேலை. என் கடன் பணி செய்து கிடப்பது. ஜோதிடத்தை தவிர வேறு எந்த சுவாசமும் நமக்கு கிடையாது. சுவாசமே ஜோதிடம் தான். ஒரு நாளைக்கு ஒரு மூணு நாலு ஜாதகம் பார்ப்பேன். மூணு நாளும் சொல்ல முடியாது, ரெண்டு மூணு தான் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிரும். சேனலில் பேசுறதுக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் பேசுவேன்.
அதுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆயிரும். ஸோ ரெண்டு வீடியோ பேசினாலுமே மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆயிரும். அப்புறம் ஜாதகம் பார்க்கறதுக்கு ஒரு நாலு மணி நேரம் ஆயிரும், சரியாக போயிடும். அப்புறம் கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவேன், ஆளுங்க வருவாங்க, பார்ப்பேன், இப்படி போயிடும். எதுக்கு சொல்ல வரேன்னா என்னுடைய சுய என்னுடைய ஷெடியூல் இப்படித்தான் இருக்குது. இதில் வந்து எல்லாத்தையும் நான் குறித்து எடுக்கணும். பஞ்சாங்கத்தை பார்த்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு மைண்டில் ஏற்றினா தான் நம்ம வீடியோவில் டேட்டு சொல்ல முடியும். இந்த டேட்லாம் கரெக்டாக இருக்கும். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த டேட்லாம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணிக்கலாம். போதி ஜோதிடத்தில் எப்போயுமே புள்ளி விவரத்தோடு தான் பேசுவேன் நான். பலன்கள் சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த பொசிஷன் கரெக்டாக சொல்லுவேன். கிரக நிலைகள், அந்த அமைப்புகள், சஞ்சாரங்கள் இதெல்லாம் கரெக்டாக சொல்லுவேன். இதுதான் ரொம்ப முக்கியம். பலன்கள் எப்படி வேணாலும் சொல்லிட்டு போகலாம். கும்பராசிக்கு அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், ஆனா போனால் அள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அது யார் வேணாலும் சொல்லலாம். இன்றைக்கி நிறைய பேர் யூடியூப்பில் பார்த்தோம்னா எல்லாம் நல்லா பேசுகிறாங்க. ஆனால் ஜோதிட அரிச்செடி வாய்ப்பாடுங்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதை யாருமே கண்டுக்கிறது இல்லை. தெரிஞ்சாதானே கண்டுக்கிடுவாங்க. அது ரைட்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம நம்ம பாட்டுக்கு போவோம் நேயர்களே. தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய தகவல்களை சொல்கிறேன். தசாபுத்திக்கு வீடியோ போடுறேன் நான். சரியா? சுக்கிர திசையிலேருந்து போடுறேன். சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, நாலஞ்சு திசைக்கு வீடியோ லக்கண ரீதியாக போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, குறைகளை சொல்லுங்கள். உங்கள் ஜாதக டீட்டெயிலாம் அனுப்பாதீங்க. உங்கள் என்ன பிரச்சனையோ அதை மட்டும் சொல்லுங்கள். அதுக்கு கோச்சார பலன்களையும் பரிகாரம் வழிபாட சொல்லுவேன். அதுபோக வந்து உங்கள் தகவல் இருந்தால் சொல்லுங்கள். உங்கள் ஊர் சிறப்புகள், உங்கள் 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 ஊரில் உள்ள எந்த தெய்வம் முக்கியமாக இருக்குது அதை சொல்லுங்கள். இப்போதைக்கு வந்து கற்பனசாமி நாமத்தை சொல்லுங்கள், காலபைரவர் நாமத்தை சொல்லுங்கள். சரியா? ஏன்னா ரெண்டு தெய்வத்தை இப்போ ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அந்த ரெண்டு தெய்வத்தை நாமத்தை சொல்லுங்கள், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டைப் பண்ணுங்கள். ஓம் கற்பனசாமியை போற்றி, ஓம் ருத்ராயா போற்றி, காலபைரவாயா போற்றி. சரியா? எட்டு க பைரவர் இருக்கிறாங்க. பைரவர்களே அஷ்ட பைரவர்கள் இருக்கிறாங்க. ருப ருரு பைரவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இப்படி நிறைய பைரவர் இருக்கிறாங்க. சரியா? அந்த பைரவருடைய நாமத்தை சொல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றி. எல்லாம் வல்ல இறைவன் அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சகல சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலன்களையும் வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.